வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய டாப் 5 யோகங்களை. எந்த ராசிக்கு இந்த 5 யோகங்கள் இயற்கையிலேயே அமைகிறது, இயற்கையாகவே இந்த 5 யோகங்கள் ஏதாவது ஒரு யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு அமைகிறது, இதை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. இந்த வீடியோனால உங்களுக்கு மனசுல நிறைய மோட்டிவேஷன் மற்றும் தெம்பு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில சில முக்கிய முடிவுகளில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், டாப் 5 யோகங்கள்னு நம்ம சொல்றோம். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய டாப் 5 யோகங்கள் எது எது? டாப் 5 யோகத்துல முதல் யோகமானது குரு பகவான் தரக்கூடிய அனப்ப யோகம்னு சொல்றோம். லக்னத்திலேருந்து லக்னம் 4 7 10 1 4 7 10 இந்த இடங்கள்ல குரு பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் வக்ரகதி ஆகாமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அது அனப்ப யோகத்தை கொடுக்கும். அனப்ப யோகம்னா என்ன? பிறவியிலேயே நல்ல ஞானம், நல்ல கல்வி, நல்ல குலம், நல்ல கோத்திரம், நல்ல தாய் தந்தையர் இவர்களுக்கு பிறந்து செல்வந்தனாக வாழக்கூடிய, பிறவியிலேயே அதிகப்படியான ஒரு அம்பானிக்கு மகனா பிறக்கிறது, ஒரு அதானிக்கு மகனா பிறக்கிறது, பிறவியிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரனாக செல்வந்தனாக பிறந்து வாழ்க்கையில் அத்துணை நலன்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் எது அப்படின்னு பார்த்தா அனப்ப யோகம். ஞானம், பக்தி, கல்வி, அறிவாற்றல், சிறந்த எண்ணங்கள், நல்ல பிஹேவியர், இதெல்லாம் வரக்கூடியது அனப்ப யோகம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னு சொன்னா சனி பகவான் தரக்கூடிய சசமகா யோகம். அதே லக்னத்திலிருந்து 1 4 7 10 இந்த இடங்கள்ல சனி பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்று இருந்தால் வக்ரகதி ஆகாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த சசமகா யோகம் என்பது கிடைக்கும். சசமகா யோகம் ஒரு மனிதனை சாதாரண நிலையிலிருந்து மக்கள் செல்வாக்கு பெறச் செய்யும். மக்களிடத்துல யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இவர் பேசினார்னா கேட்பாங்க. இந்த செல்வாக்கை தரக்கூடியது சசமகா யோகம். சசமகா யோகம் பொலிட்டிக்கல் லீடர்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியது சுக்கிர பகவான் தரக்கூடிய மகாலட்சுமி யோகம். அது ஜோதிடத்துல மாளவிகா யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இருக்கக்கூடியவர்கள் லக்னத்துல 4, 7, 10 1, 4, 7, 10 இடங்கள்ல சுக்கிர பகவான் ஆட்சியோ உச்சமோ ஆயிட்டார்னா அதற்கு பேர் வந்து மகாலட்சுமி யோகம். இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. இந்த சுக்கிர பகவான் தரக்கூடிய யோகமானது பெண்களுக்கு ரொம்ப அதிகமா வேலை செய்யும், ஆண்களுக்கு சற்று குறைவாகவே வேலை செய்யும். நல்ல அழகு, மிகுந்த செல்வம், சுகபோகமான வாழ்க்கை, லக்ஸரி அப்படின்னா எக்ஸ்ட்ரீம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மெல்லாம் படுக்கக்கூடிய ஒரு தலையணை வந்து ஒரு 100 ரூபாயோ 500 ரூபாயோ இருக்குன்னு சொன்னா, இந்த மாதிரி யோகம் பெற்றவர்கள் தலகாணி கூட 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய யோகத்தில் இருப்பாங்க. அவங்க காலை கீழே வைக்கும் போதே ஒரு வாஸ்துல ஃபுல்லா தண்ணி போட்டு ரோஜா இதழ் தான் காலை வைக்கக்கூடிய அளவுல இந்த மாதிரியான யோகங்கள் தரக்கூடியதுதான். அது எந்த நேரத்தில் அந்த சுக்கிர தசையானது வருகிறது, இந்த சுக்கிரன் வாங்கின நட்சத்திர சாரத்தை பொறுத்து அந்த யோகத்துடைய வீரியம் என்பது அமையும். இந்த சுக்கிர பகவான் தரக்கூடிய மகாலட்சுமி யோகம் எப்படி வேலை செய்யும்னா, ஒரு பெண்ணுக்கு இந்த மகாலட்சுமி யோகம் இருக்கு அப்படின்னா, அந்த பெண் பிறந்து வளர்ந்து இருக்கிற வரைக்கும் பிறந்த உடனேயே அவங்க அப்பாவுக்கு காசு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வயசு ஆகி நல்ல ஒரு காலேஜெல்லாம் படித்து கல்யாணம் ஆகி போறான்னா அந்த காசு அப்படியே அப்பா வீட்டிலேருந்து புருஷன் வீட்டுக்கு போயிடும். இந்த மாதிரியான விஷயம் நடக்கும். சரி, அந்த பெண் வந்து புகுந்த வீட்டை விட்டு தனி குடித்தனம் போறான்னா புகுந்த வீட்டில் மாமனார் மாமியாருக்கு காசு போயிடும். அவ எந்த வீட்டுக்கு இருக்காளோ அந்த வீட்டுக்கு தான் அந்த பணம், அந்த செல்வ செழிப்பு என்பது ஏற்படும். அடுத்தபடியாக புதன் பகவான் தரக்கூடிய பத்திர யோகம்னு சொல்றோம். நிறைய ஸ்காலரா இருக்கிறது, பெரிய படிப்பாளர், கல்வியாளன், பணமெல்லாம் கிடையாது, அறிவு, நிதானம், மிகப்பெரிய ஸ்கில். ஒரு கவிதையா இருக்கட்டும், ஒரு பாட்டு போட்டியா இருக்கட்டும், இல்லை இசையமைக்கிறதா இருக்கட்டும், மிகப்பெரிய திறமைகளை கொண்ட கூடியதுதான் அந்த பத்திர யோகம். பெரிய பெரிய அக்கௌண்டன்ஸு, காமர்ஸு, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களை அமைத்த நிபுணர்கள், பேங்கிங் செக்டர்ல வேலை செய்யக்கூடிய சிஇஓஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்களுக்கு இந்த பத்திர யோகம் என்பது இருக்கும். பத்திர யோகம் ஒரு மனிதனுக்கு இருக்குன்னு சொன்னா உலக ஞானம் வந்துடும். நிறைய அகட விகடம்னு சொல்லுவாங்க. அகட விகடம்னா எல்லாத்தையும் பத்தின அறிவும் இருக்கும், நிதானம் என்பது இயற்கையிலேயே இருக்கும். இதற்கெல்லாம் அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் அவர் தரக்கூடியது லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 அவர் இருந்தார்னா ருசக யோகத்தை தருவார். ருசக யோகம்னா என்ன?
மிகப்பெரிய இராணுவ தளபதிகள், காவல்துறை அதிகாரிகள், அடுத்தவரை ஒரு கமாண்ட் பண்ணா அவங்க கேட்கணும் அந்த வேலையை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ருசக யோகம். இதை தருவார். இந்த 5 யோகங்கள் தான் எந்த ராசிக்காரர்களுக்கு அமைதியா இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன் இவ்வளவு தூரம் பேசிட்டு ராசியை கடைசியில சொல்றோம்னா காரணம் இருக்கு. நீங்க மகர ராசியை எடுத்துக்கோங்க. மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெறுவார். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் அடைவார். இந்த மகர ராசிக்கு இயற்கையிலேயே இந்த யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகம். மகர ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுவார். இப்ப செவ்வாய்னாலேயோ அல்லது சனியினாலேயோ, செவ்வாய்னாலேயோ அல்லது சனியினாலேயோ இந்த மாதிரியான யோகங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு பிறவியிலேயே கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சிம்மம். சிம்ம ராசிக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயம் இருக்கு. 7ஆம் இடத்தில் கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெறும்போது சசமகா யோகம் கிடைக்கும். அதே மாதிரி சிம்மராசி அதிபர்களுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறும்போது மகாலட்சுமி யோகம் என்பது கிடைக்கும். இப்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே இந்த பஞ்சமகா புருஷ யோகங்களை பெறக்கூடிய பாக்கியம் என்பது மிக மிக அதிகம். அனப்ப யோகம் என்பது மீனம், தனுசு இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்லாமல் மிதுனம், கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கும் அதிகப்படியான இந்த அனப்ப யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகம். ஆக இந்த மாதிரியான யோகங்களை பெறக்கூடிய யோகம் என்பது இரண்டே ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியாக இருக்கிறது. மகரம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு டாப் 5 யோகங்கள், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய டாப் 5 யோகாஸ் இது இருக்கக்கூடிய இது வந்து இயற்கையிலேயே நேச்சுரலா இருக்கக்கூடியது மகரம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.